வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை. உற்சாகம் மிக்கவளே இன்னும் உறங்கு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனைக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோ எம்பாவாய் என்று மார்கழி மாதம் 8வது நாளிலே அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று, கிழக்கு வெளுத்தல், சிறுவீடு, பனிப்புல் மேய்தல், கோது களம் குதூகலம், மகிழ்ச்சின்னு கூட சொல்லுவாங்க அதை. மாவாய்னா கேசி என்ற குதிரை வடிவு அரக்கனது வாய். கண்ணனை எப்போதுமே குதூகலம் வடிவமான ஒரு பெண் இந்த பாசுரம் எழுப்பப்படுகிறாள் என்று ஆண்டாள் எண்ணி பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த பெண்ணே, கிழக்கு வெளுத்து விட்டது, பனிப்புல் மேய்வதற்காக எருமைகளை அவுத்து விட்டார்கள். பாவை நோன்புக்கான நீராட மிகுதியான நமது கூட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் பாவை நோன்பு கொண்டாடும் இடத்திற்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நடுவிலே நிறுத்தி உன்னை அழைத்து செல்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். கேசி என்ற குதிரை வடிவிலே வந்த அரக்கனை மாய்த்தவனும் சாணூரன் முஷ்டிகன் என்ற மல்லர்களை வென்ற கொன்றவனும் தேவருக்கெல்லாம் பெரிய தேவனுமான கண்ணனை நினைத்து பாடி அவனை சென்றடைந்தால் அவன் நம் வருகையை அறிந்து வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து நாம் விரும்பிய பறையை பலனை தருவான். உறக்கத்தை கலைத்து எழுந்திரு என்று இந்த பாசுரம் காலை காட்சிகள் இரண்டை குறிப்பிடுகின்றன. ஒன்று கிழக்கு வெளுத்தல், மற்றொன்று எருமைகள் சிறுவீடு, அதாவது பனிப்புல் மேய்தல்.
கீழ்வானம் வெள்ளென்று, இந்த சூரிய உதயத்திற்கு முன்னது அருணன் உதயம், அதாவது கிழக்கு வெளுத்தல் என்பார்கள். இந்த கிழக்கு வெளுத்து போச்சு, இன்னுமா தூக்கம் என்று கேட்பது வழக்கு. இங்கு சிறப்பான ஒரு பொருள், அசாதனமான, அதாவது அறிவில்லாத கிழக்கு கூட நாணம் பெற்று விட்டது. வெளுத்து உனக்கு இன்னும் அஞ்ஞானமா? இப்படி கேட்ட அளவில் உள்ளே உறங்குபவள் கிழக்கு வெளுக்கவில்லை, மேற்கும் வெளுக்கவில்லை. நீங்கள் மதிமுக மடந்தையர், உங்கள் முகத்தை ஒருவருக்கொருவர் பார்த்து கிழக்கு வெளுத்ததாக பிரமிப்பு கொள்கிறீர்கள், உங்களுக்குத்தான் உறக்கமே கிடையாதே என்றாளாம். எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனைக்கான். கண்ணெதிரே பார், எருமைகள் பனிப்புல் மேய்வதற்காக அவுத்து விடப்பட்டு எங்கும் மேய்கின்றன. ஆயர் மகளியரான உனக்கு இது விடியல்தான் முன்னே நிகழும் என்பது தெரியுமா? இதற்கு அவள் பதில் சொன்னாலாம், உங்கள் முக அழகை கண்டு இருள் விலகுகிறது, நீங்கள் எருமைகள் என நினைத்து விட்டீர்களா என்று கரனென்ன வரும் கொமோதிகள் என்பார் கம்பன். ஆண்டாள் கண்ணனிடம் கொண்ட பிரேம பக்தியால் எப்படி ஆயர் பெண்ணாக மாறி ஆயர்குல வழக்கங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு பாசுரம் இட்டாள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பின்னால் நல்ல புல்தரையிலே அவுத்து விடுவார், அதனால் அதிகம், அதாவது புல்தரையில அவுத்து விடுவதற்கு முன் பனி புல் மேயும் எருமைகளை அவுத்து விடுவார், அதனால் அதிகம் பால் கறக்கும் என்பது ஆயர்கள் அறிந்த ஒன்று. மிக்குள்ள பிள்ளைகளும் ஆயர்குடியிலே எல்லோரும் உறவினர்கள், பஞ்சலட்சம் குடி பெண்கள். எனவே தொகை மிகுதியானவர்கள், எல்லோரும் இளம் வயதினர்கள். பெண் பிள்ளைகள் என்பது பேச்சு வழக்கு. போவான் போகின்றாரை, போவது குறிக்கோளாய் போகிறவர்கள், பாவை நோன்புக்கு போவதை தவிர வேறு சிந்தனையற்றவர்கள். இது இப்படி கூட சொல்றாங்க, திருமால் யாத்திரை போன்றவற்றுக்கு செல்லுகையில் அதனை ஒரு உல்லாச பயணமாக கொள்ளாமல் போவது பயனாய், அதாவது புரோஜனமாய், லட்சிய பயணமாய் மேற்கொள்ள வேண்டுமா. போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம். இந்த லட்சிய பயணத்துல குறுக்கீடு அப்படின்னு தவறு, ஆனாலும் நீ இல்லாமல் அப்பயணம் நிறைவு பெறாது என்று உன்னை கூப்பாடு போட்டு அழைத்து செல்லவே வந்தோம். வந்ததும் நீ கதவை திறக்கவில்லை. இந்த பனியில் வாயிலில் நிற்கிறோம். உன் மீது உள்ள அன்பால் தோழியர்களில் ஒருவர் குறைந்தாலும் அது குறைதானே. கோது கலமுடைய பாவாய் எழுந்தராய். கண்ணனிடம் பக்தியிலே நினைத்து அம்மகிழ்ச்சியில் வடிவானவள் எப்போதும் சிரிப்பும் பாட்டும் குத்தாலமாயிருக்கும். நீ எப்படி உறங்குகிறாய் என்று குதூகலம், அந்த கோதுகலம் நிறைந்திருக்கிறது. பாடி பறை கொண்டு கண்ணனை துதித்து பாடுவோம். அதன் பலனை பறையை பெறுவோம். இது நிச்சயம் அன்றி பறை என்று முழங்கும் கருவியும் பெறுவோம். மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை, உனக்கும் எங்களுக்கும் பிரியமான அந்த கண்ணனை பாடி பரவ போகிறோம். அதுதான் மார்கழி நோன்பு. கண்ணனை அழிக்க குதிரை வடிவிலே ஆ என்று வாயை திறந்து வந்த கம்சனால் அனுப்பப்பட்ட கேசி என்ற அரக்கனை வாயை பிளந்து மாய்த்து கேசவன் என்று பெயர் பெற்றான். அவன் கம்சன் நடத்திய வில் வேள்வியில் தன்னுடன் மற்றோருக்கு ஏவப்பட்ட முஷ்டிகன், சாரணன் என்ற மல்யுத்த வீரர்களை வென்று கொன்ற வீரன். நம் கண்களுக்கு கண்ணனாக தெரிபவன். உண்மையிலே தெய்வங்களின் தலைவன் அவன். இதை நீ அறிய மாட்டாயா? சென்று நாம் சேவித்தார். அவன் நம்மிடம் வரவேண்டி இருக்க இப்போது நாம் அவனிடம் செல்ல நேர்விட்டது. இறைவனை நாம் சென்று சேவிக்க வேண்டும். அவனை நோக்கி நாம் 4 அடி நடந்தால் அவன் நம்மை நோக்கி 10 அடி நடக்க தயாராக இருக்கிறான். அப்படிப்பட்ட அவனுடைய எண்ணங்களை, அவனுடைய சிந்தனையை, அவனுடைய ஆற்றலை பெறுவதற்காக நாம் அவனையே வணங்க வேண்டும். உரையும் பதிகளாக, அதாவது திவ்ய தேசங்களை காலார யாத்திரை சென்று வணங்க வேண்டுமா? சென்று வணங்கணுமே சேயுணர் வேங்கடத்தை என்பார் திருமழிசை பிரான். அவனை தேர்ந்தெடுத்து சென்று சேர்ந்த இடம் அது. பாரேன் சென்று சேர் திருவேங்கடமலை என்று திருமொழி மொழிவாயில் என்ற பாசுரத்தில் பாடப்படக்கூடிய அற்புதமான ஒரு பாசுரம். சேவித்தல்னா அது கைகூப்பலாக கூட இருக்கலாம். ஆயினும் உடல் முழுவதும் தரையில் பட விழுந்து வணங்குவதே சிறப்பு. ஆவா என்று ஆராய்ந்து அருள் ஏலோ எம்பாவாய். நாம் அவனை நோக்கி வருவதைக் கண்டால் அவனால் அதாவது நம்மளை வளா இருக்க ஒண்ணாது, வந்தீங்களா, வாருங்கள் வாருங்கள் என்று மிகுந்த பரிவுடன் எதிர்கொண்டு நமக்கு வேண்டும் எவை என்று ஆராய்ந்து அருள்வான். நாம் கேட்க வேண்டாமா, அவசியம் இல்லையா? இறைவனுடன் நமக்குள்ள அந்த பரிப்பு, அதாவது பிரேமம் அதிகமா, அவன் நம்மிடம் காட்டும் பிரேம அதிகமா என்றால் அவன் நம்மிடம் காட்டும் அன்புதான் அதிகம். என்னில் முன்னம் பறித்து விழுங்கினான் என்பார் நம்மாழ்வார். இந்த பாட்டுல கிழக்கு வெளுத்ததை பாடுவதால் அஞ்ஞானம் இருள் விலக வந்து உதித்த வருக மலர் தரித்த நம்மாழ்வாரை நினைவுபடுத்தி அத்தகைய ஒரு பெண் எழுப்பப்படுகிறாள் என்று கூட கொள்ளலாம். கிருஷ்ணன் குதூகலமாய் நம்மாழ்வாரை வடிவெடுத்து என்பது வைணவர் கொள்கை. மத்துப்பட்டு குறுங்கயிற்றால் கண்ணன் கட்டுண்டான் என்பதை எண்ணி மோகித்து மயக்கமுற்று கிடந்தவர் நம்மாழ்வார் அடிகள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பாசுரம் இந்த மார்கழி மாதம் 8வது நாள்ல பாடக்கூடிய கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு என்று சொல்லக்கூடிய அற்புதமான பாசுரத்தை அன்னை அவர்கள் மறைபொறை விளக்கத்தை விளக்குவதற்காக, அந்த உண்மையான அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையை உணர வேண்டும். இறைவன் எங்குமே இல்லை, நமக்குள்ளாகவே அறிவாக நம்மளுடைய சூக்குமமாகவே நம்மகிட்டவே இருக்கிறான். அந்த இறைவனை நாம் தினந்தோறும் அதிகாலை வேளையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே அவனை நினைத்து பாடுகிற போது நம்மளுடைய உடலும் மனமும் பொலிவு பெறும். அதனால் நம்மளுடைய இல்லம் சிறப்பாக இருக்கும். நம் இல்லம் சிறப்பாக இருந்தால் நாம் வாழக்கூடிய வீதி சிறப்பாக இருக்கும். நம்முடைய வீதி சிறப்பாக இருந்தால் ஊர் சிறப்பாக இருக்கும். ஊர் சிறப்பாக இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும். நாடு சிறப்பாக இருந்தால் உலகம் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லுகிற அற்புதமான மறைபொருள் விளக்கத்தை தூக்கி நிற்கின்ற ஒரு அற்புதமான பாசுரம். அந்த வார்த்தைகள் பாருங்க, அந்த பாடல் ஒரு பாசுரத்தினுடைய ரெண்டு கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். அதாவது பக்தி மார்க்கத்தில் இருந்து அதிலேயே ஊறி ஊறி ஞான திறவுகோல் திறக்கும். அந்த சொர்க்கவாசல்னு நம்ம சொல்லுவோம், வைகுண்ட ஏகாதசி. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏகத்தை உணரக்கூடிய, அருவத்தை உணரக்கூடிய, அந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்துல அன்னை ஆண்டாள் அவர்கள் பக்தி மனம் கமழ நாண மனத்தை நமக்குள்ளே புகுத்தி காட்டுகிற மாதம்தான் மார்கழி மாதம். அதனால்தான் பகவான் அடிக்கடி சொல்றார். என்ன சொல்றார்? மாதங்களிலே நான் மார்கழியாக இருப்பேன். அப்போ நம்ம இந்த மார்கழி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு மாதம் முழுவதும் இறைவனை பற்றி நினைந்தால் மீறி வரக்கூடிய 11 மாதங்கள் அந்த இறைவன் நம்மளை பாதுகாப்பான். அதிகாலையில சிரமப்பட்டு எழுந்துக்க முடியாமல் இருந்தாலும் கூட இந்த மார்கழி மாதம் என்பது ஒரு இறைவனுக்கு சிறப்பான மாதம். அதுவும் குறிப்பாக ஆயர்குல பெண்களுக்கு சிறப்பான மாதம். ஆண்டாள் தன்னை ஆயர்குல பெண்ணாக இடைச்சியாக பாவித்து பாடக்கூடிய பாதம். அந்த குடத்திலே பிறந்தவர்கள் உணரவில்லை என்றாலும் தன்னை ஒரு பிராமண பெண் தன்னை ஒரு ஆயர்குல இடைச்சியாக பாடுறார். அந்த மகிமையை வெளி உலகத்துக்கு எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மாதம் மார்கழி மாதம் என்பதை நாம் நினைத்து நினைத்து பெருமைப்பட்டு அந்த இறைவனுடைய திருவடியை சரணமடைந்தால் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்று அன்னை ஆண்டாளை வணங்கி அன்னை ஆண்டாளை சுக்குமாக இருந்து அடியேன் பேசிய ஏதாவது சொற்கள்ல பிழை இருப்பின், குற்றம் இருப்பின் அதையெல்லாம் பொறுத்தது, இது ஏதாவது நிறை இருந்தால் அன்னை ஆண்டாளையே போய் சேரும் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று வாழ்க்கையிலே எல்லா வளங்களையும் இந்த பிரபஞ்ச ரகசியங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நடமாடும் மனித தெய்வங்களாக மாற வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கி வாழ்த்தி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.